அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எஸ்ஜே சார். ஒரு விஷயம் உங்களோட நான் பகிர்ந்தேன்னு சொன்னால், சில பேரை பாருங்க, எப்போ பார்த்தாலும் சொல்லுவார்கள், என்னால் ஏன் சாதிக்க முடியவில்லை, என்னால் ஏன் சாதிக்க முடியவில்லைன்னு சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் சிலரை பாருங்கள், ஏழையாக இருப்பார்கள், ஆனால் சாதிப்பார்கள், சாதித்து வெற்றி அடைவார்கள். அது ஏன் என்று தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் அதை பற்றி நான் சொல்லுவேன். அது நீங்கள் யாராக இருந்தா என்ன, எவராக இருந்தா என்ன, எவ்வளவு பெரிய வசதி படைத்தவராக இருந்தால் என்ன, உங்களுக்கு என்னால் முடியும் என்ற ஒரு நம்பிக்கையான எண்ணம் மட்டும் இல்லை என்றால் உங்களால் சாதிக்கவே முடியாது. ஸோ உங்களுக்கு என்னால் முடியும், என்னால் முடியும் என்ற ஒரு எண்ண கரு உங்கள் மனதில், ஆழ் மனதில் பதியும் பொழுது, உங்கள் உடல் இயல்பாக்கமாகவே உங்களுக்கு நல்ல விடயங்களை, உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய எண்ண கருக்களையும், உங்களுக்கு பல விடயங்களை உங்களுக்கு உணவுபடுத்தி உங்களை உந்தி தள்ளும், வெற்றியை நோக்கி உந்தி தள்ளும். என்றால் அந்த ஆழ் மனதில் நீங்கள் என்னால் முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை விதைக்கும் பொழுது, அதன் பயிர் மரமாக வளர்ந்து உங்களுக்கான ஒரு உந்தலை தரும் பொழுது, உங்களுடைய பாதைகளாக இருக்கட்டும், நீங்கள் தெரிவு செய்யும் விடயங்களாக இருக்கட்டும், அதை ஜெயிப்பதற்கான இடமாகவே அமையும். அதனால தான் அந்த எண்ணக்கரு உள்ளவர்கள் ஜெயிக்கிறார். எப்பொழுதும் என்னால் முடியும், என்னால் முடியும் என்ற எண்ணத்தை வளர்த்துக் கொள்ளுவோம். நன்றி, வணக்கம்.